வாசிக்கும் போது சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த பதினெட்டாம் சங்கீதத்தில் முதல் அந்த இன்ட்ரோடக்ஷனை வாசிக்கும் போது இல்லை, ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
பலனாகிய கர்த்தாவே, கர்த்தருடைய
கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. தாவீதுக்கு பல விதமான சத்துருக்கள் எழும்பின போதெல்லாம் அவன் கர்த்தரை நோக்கி அபயமிடுகிற ஒரு தேவ மனுஷனாக இருந்தான். எந்த அளவுக்கு ராஜாவாக இருந்தாரோ அதே அளவுக்கு அவன் தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். அதனால தான் அவர் சொல்றாரு பாருங்க, தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும், எல்லா சத்துருக்களும் ஒரு பக்கம் அவருக்கு விரோதமாக எழும்பினாலும் சவுல் ஒவ்வொரு நாளும் தாவீது மேல் பொறாமை கொண்டு எப்படியாவது அவனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எத்தனைக்கிற வேளையில இந்த சங்கீதத்தை அவர் பாடுறார். முதலாவது வசனம் சொல்லுது, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மிலே நான் என்ன செய்வேன்? அன்பு கூறுவேன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுத்து விடுவாருங்கிறது பைபிள்ல. தேவனிடத்தில் அன்பு கூறும்பொழுது சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறதுங்கிறது பைபிள்ல. அப்ப என்னன்னா, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுவேன் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு எப்படியெல்லாம் இருக்கிறார்னு சொல்லிட்டு பார்க்கிற வேளையில முதலாவது கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் பாருங்க, அவர் எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார் பாருங்க. இப்ப அதை ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம எடுத்தோம்னு சொன்னா டைம் இல்லை. அவர் முதல்ல கன்மலையாய் இருக்கிறார், கோட்டையாய் இருக்கிறார், இரட்சகராய் இருக்கிறார், தேவனாய் இருக்கிறார், துருகமாய், இதெல்லாம் அவர் பாதுகாக்கிற ஒரு காரியங்களுக்கு ஒப்பாக தாவீது பேசுகிறார். கர்த்தர் என்னை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறார், என்னை கன்மலையில வைத்து என்னை பாதுகாக்கிறார், யாரும் வந்து நெருங்க முடியாத ஒரு இடத்துல வைத்து என்னை பாதுகாக்கிறார். ரெண்டாவது, என் கோட்டை என்பது கோட்டை அவ்வளோ சீக்கிரம் யாரும் நுழையவே முடியாது. அப்படிப்பட்ட சொல்லு கொண்டு வரும்போது அவர் சொல்றாரு, எல்லாவற்றுக்கும் மேலாக துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி என்ன செய்வேன்? ரட்சிக்கப்படுவேன். ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்குது, துதிக்கு பாத்திரர், துதியிலே வாசம் பண்ணுகிறவர், துதிக்கு பயப்படுகிறவர், துதியிலே பிரியப்படுகிறவர். அவருக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா அவரை துதித்து அவர் சமூகத்தில் ஜெபிக்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம தேவ சமூகத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம துதிச்சோம் ஆண்டவரை. அப்ப வேதம் சொல்லுகிறது, அவன் சொல்றான், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். ஒரு மனுஷன் நோக்கி கூப்பிட்டா நம்மளை தப்பு வைக்க முடியாது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதுனால அவன் சொல்றான், வாசிங்க நாலாம் வசனத்துல, மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. இவ்வளோ காரியம் அவர் மேல் இருக்குதான். நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தேவ பிள்ளைங்க, நம்ம நிற்பது நிர்மூலமாக இருப்பதும் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. நிறைய பேர் இன்றைக்கி மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நேற்று கூட நான் ஜெபம் பண்ணேன். ஆனால் நமக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்து தேவ சமூகத்தில் வந்து நிற்கும்படியாய் வைத்திருக்கிறார். நமக்கு எவ்வளோ பலவீனம், போராட்டம் எல்லாம் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நமக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, சகல துரைத்தனங்களோடு கூட போராட்டம் உண்டுன்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம். அப்போ அவர் சொல்றார் பாருங்க, மூணு காரியம் இருக்குது. மரணக்கட்டு என்ன செய்து சுற்றி கொண்டது. சில இடத்துல பிசாசு நம்ம மேலே மரண கட்டுகளை வைப்பான், அது சுற்றி கொண்டது. துர்ச்சன பிரவாகம் அப்படின்னு என்ன, நமக்கு விரோதமாய் துர்ச்சனம். அதான் துர்ஜனம் நல்லது செய்யாத கெட்ட ஜனம் தான் துர்ஜனம். அந்த துர்ஜனம் ஒரு பிரவாகம் போல சுற்றி கொண்டது. பிரவாகம்னா ஒரு அலையை போல, ஒரு ஆழியை போல சுற்றி கொண்டது. மரண கன்னிகளின் மேல் ஆமாம், ஒவ்வொரு நாளும் பிசாசு என்ன செய்யறான், கண்ணி வைக்கிறான். நேற்று வாலிபர் கூட்டத்தில் அதான் பரவாயில்ல, நல்ல நம்ம சபையில் இருக்க வாலிபர்லாம் வந்தீங்க. வாலிபர் சகோதர சகோதரிகள் சந்தோஷம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில காரியங்கள் நம்ம பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அப்போ என்னன்னா, ஒவ்வொரு நாளும் வாலிப பிள்ளைகளை மாத்திரமல்ல, வயதானாலும் சரி, கன்னிகளை பிசாசு வைத்து கொண்டே இருப்பான். அப்போ கன்னிகளில் சிக்கிடாமல் நம்ம பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்புறம் அவர் சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எனக்கு உண்டான நெருக்கத்திலே யாரை நோக்கி கூப்பிட்டேன்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அல்லேலூயா. ஆமா, நீங்க எந்த அளவுக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடு, தாவீதின் குமார், இப்ப நீங்க வேதத்துல வாசிச்சு பாருங்களேன், எப்போதெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்களோ அப்போதெல்லாம் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் சொல்றார், ஆபத்து காலத்திலே நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை நான் உனக்கு செய்வேன். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டு கண்களை கர்த்தர் திறந்தார். ஐயரே மடிந்து போகிறோமோ என்று சொன்ன அந்த பயந்த சீஷர்களுடைய காற்றையும் கடலை அதட்டின ஆண்டவர் இன்னைக்கு நீ அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உன் சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். ஆமென். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். நல்லா கைத்தட்டி பாடுங்க உற்சாகமா. துதிக்கும் போது விடுதலை. நான் கர்த்தரையே துதிப்பேன். ஆமென். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். எனது ஜீவன் எனது ஜீவனுமானார், நம்பியிருக்கும் கோட்டையுமானார், நம்பியிருக்கும் கேடகமும். நான் கர்த்தரையே துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். எனக்குதவும் கர்த்தர் எனது அருகில் இருக்கிறார். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். நான் கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். வீடு கட்டுவோர் புறக்கணித்தது மூலைக்கல்லாயிற்று. கர்த்தரே செய்தார், கண்களுக்கெல்லாம் ஆச்சரியம் இது. நான் கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். ஆமென். ஓ வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். ஆமென். நல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் பாடுவேன். நல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். ஹல்லேலூயா. நெருக்கத்திலே, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவேன். நிறைய நேரத்தில் நம்ம கர்த்தரை கூப்பிடுறதே இல்லை. நிறைய டாக்டர் தான் கூப்பிடுறோம் இல்லை? ஆனால் கர்த்தரை நோக்கி முதலாவது நீ கூப்பிடும் பொழுது எல்லா உதவிகளையும் செய்து அவர் சொல்றாரு பாருங்களேன், என்னை விடுதலை ஆக்குகிற அபயமிட்டேன். அபயமிட்டேன் என்னது? ஆ? அபயமிட்டேன், அலறல். ஆ? உன்னை உண்மை தவிர வேற யாருமே. அல்லேலூயா. ஒரு பழைய பாட்டு இருக்குது, உமையன்றி வேறே கதி ஒருவர் இல்லையே சுவாமி, தன்னையே பலியாய் இந்த மண்ணுயிர் ரட்சகனே, உமையன்றி வேறே கதி ஒருவர் இல்லையே சுவாமி, தன்னையே பலியாய் இந்த மண்ணுயிரட்சகனே. அன்னை தந்தை ஊற்றார் சுற்றார் யாரும் உதவுவாரோ, அதிசயம் மனுவேலா ஆசை என் இயேசு சுவாமி, உம்மையன்றி வேறே கேதி ஒருவர் இல்லையே சுவாமி, தன்னையே பலியாய் இந்த மண்ணுயிரட்சகனே. அஞ்சி அஞ்சி தூர நின்று சஞ்சலங்களை நான் சொல்லி அலைக்கடல் துரும்பை போல அலைவு கொண்டே நான் ஐயோ. அஞ்சி அஞ்சி தூர நின்றன் சஞ்சலங்களை நான் சொல்லி அலைக்கடல் துரும்பை போல அலைவு கொண்டே நான் ஐயோ. கெஞ்சி கெஞ்சி போகும் இந்த வஞ்சகன் முகம் பாராய், கேட்டி நின்று எனக்கு கிருபை வை இயேசு சுவாமி, உம்மை அன்றி வேறே கேதி ஒருவர் இல்லையே சுவாமி, தன்னையே பலியாய் இந்த மண்ணுயிரட்சகனே. எத்தனை கற்றாலும் தேவ பக்தி ஏதுமற்ற பாவி, எவ்வளவு புத்தி கெட்டோ அவ்வளவு கதி தோஷி, பித்தனை போலே பிதற்றி கத்திய புலம்பும் ஏழை பேதையை கடை தேற்றி பிழைக்கவை இயேசு சுவாமி, உம்மையன்றி வேறே கேதி ஒருவர் இல்லையே சுவாமி. கள்ளனாம் கபடன் என்னை தள்ளிவிட்டாலாவதென்ன, கல்லை போல் கடினம் கொண்ட கரும சண்டாளன் வாழும். கள்ளனாம் கபடன் என்னை தள்ளிவிட்டாலாவதென்ன, கல்லை போல் கடினம் கொண்ட கரும சண்டாளன் வாழும். உள்ளமும் கரைந்து உந்தன் உயர் சிலுவாயின் அன்பால் உலகிலிட்ட மெழுகாய் உருகவை இயேசு சுவாமி, உம்மையன்றி வேறே கேதி ஒருவர் இல்லையே சுவாமி, தன்னையே பலியாய் இந்த மண்ணுயிரட்சகனே. இந்த பாட்டு எத்தனை பேருக்கு புரியுது? என்ன அர்த்தம் தெரியுமா? எவ்வளவுதான் கற்றாலும் தேவ பக்தி எனக்குள்ள இல்லை. எத்தனை கற்றாலும் தேவ பக்தி அது பத் இல்லாதவன். அதனால அதெல்லாம் பார்க்காம ஒரு விஷயம் எனக்கு என்ன செய்யுங்க, இறங்குங்க. கள்ளனாம் கபடன் என்னை தள்ளிவிட்டால் நான் எங்கே போவேன்? ஆண்டவரே தள்ளிட்டாருன்னா நமக்கு வேற எங்கேயும் இடம் கிடையாது. இல்லையா சொல்லுவோமா? வேற கடவுள்லாம் நீ பரிசுத்தமாக இருந்தால் தான் ஏற்றுப்பாங்க. பாவியாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து தான். அவர் பாவத்தை மன்னிக்கிறவர், பாவியை நேசிக்கிறவர், பாவத்தை வெறுக்கிறவர். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ அவர் கர்த்தரை நோக்கி அபயட்டு, எங்க அபயிட்டார்னா வசனம் சொல்லுது வாசிங்க. தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போர் அவர் செவிகளில் ஏறிற்று. அப்ப தேவனுடைய ஆலயத்துல வந்து நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிற மாத்திரம் இல்லை, இருபத்தி ஏழாம் சங்கீதம் சொல்லிட்டு அங்க வச்சு உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறாராம். இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது வேகமா வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தமது ஆலயத்திலிருந்து அவர் சத்தத்தை கேட்டார். அப்ப இன்னைக்கு நீங்க
தீங்கு நாளில் அவர் என்னை தம தம்முடைய கூடாரத்தில் மறைத்து,
தம்முடைய கூடாரத்திலே மறைத்து
என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
ஒளித்து வைத்து உயர்த்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்ப இங்கதான் வச்சு உன்னை மறைவு கட்டி உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்படியே நேரா வந்துருங்க. பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க, டைம் ஆயிடுச்சு. பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது,
என் ஆபத்து நாளில் எனக்கு
என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள்.
எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார்.
ஆமாங்க, உங்களுக்கு யார் தெரியாது? சத்துருக்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? காண்கிற சத்துருவை விட காணாத சத்துருக்கள் தான் நமக்கு அதிகம். ஒரு நாள் நம்மளை விழ தள்ளுபடியாக பிசாசு என்ன செய்யறான் தேவ சமூகத்தில். அதனால தான் சொல்றாரு, கர்ச்சிக்கிற சிங்கம் போல ஆ, எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடுறானாம். நீ நல்லா ஆண்டவர் சமூகத்தில் நல்லா ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் தான் உபத்திரம் அதிகமாக இருக்கும். அப்ப நினச்சிப்பாங்க, ஓ ஜெபம் பண்ணுறதுனால உபத்திரம் வருது, போய் ஜெபத்தை விட்டுடலான்றாங்க. அப்படி இல்லை. நீ ஜெபிக்க ஜெபிக்க உபத்திரவத்தை பிசாசு கொடுத்தாலும் கூட ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? ஆதரவாக இருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? எவ்வளோ பேர் எனக்கு எதிர்த்து வந்தாலும் எனக்கு ஆதரவாக இருந்தாருன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்களேன்? சப்போர்ட், ஆதரவு அவர் தான். ஒருவேளை சில குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும்போது எல்லாரும் கைவிட்டுருவாங்க. எனக்கு தெரியாது, நீ பண்ண, நீ செலவு பண்ண, நீ பண்ண, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கைவிட்டுருவாங்க. நிறைய பேர் அப்படி கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு வயசான காலத்துல நிறைய பேர் கைவிடப்படுறாங்க. ஆனால் அந்த இல்லத்துக்கு பேர் என்னதுமா ஆதரவு இல்லைன்னு இருக்கும். மனுஷன் கைவிட்டாலும் தேவன் கைவிடாதவராக இருக்கிறார். எப்படி கைவிடாதவராக இருக்கிறாரா? ஏசாயா திருஸ்த புஸ்தகம் சொல்லுது, முப்பத்தொன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா முப்பத்தொன்னு அஞ்சை வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருக்கிறார், அதை காத்து தப்ப பண்ணுவார், கடந்து வந்து அதை விடுவிப்பார்.
கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருக்கிறார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? சேனைகளின் கர்த்தர்னா யாரு?
தேவனாகிய கர்த்தர்.
சேனைகளின் கர்த்தர்னா யாரு?
இயேசு
சேனை என்னன்னா மிலிட்ரி படை. அவர் வச்சுக்கிற படை பயங்கரமான படை. அப்படிப்பட்ட படையோடு வந்து உன்னை என்ன செய்வாராம்? பறந்து காக்கிற பட்சிகளை போல. அப்படின்னா என்னன்னா, உடனே வந்து உன்னை பறந்து வந்து, அஹ், தாய், அஹ், கோழி எப்படி தன் குஞ்சுகளை பாதுகாக்குமோ அதுபோல உன்னை பாதுகாத்து பறந்து காக்கிற பட்சிகளை போல எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார், அதை தப்ப பண்ணுவார், அதை விடுவிப்பார்னுக்குது. அப்ப கவலையே படாதீங்க. கர்த்தருக்கு சொ-, நெருக்கத்துல ஏசப்பா கூப்பிடு, நீ பதில் கொடுப்பார், குறையெல்லாம் நிறைவாக்குவார். அப்ப அவர் சொல்ற ஆதரவா இருப்பாராம். ஏசாயா முப்பத்தெட்டு அஞ்சு ஆறு சொல்லுகுது. அந்த ராஜா மரிக்க போற தருவாயில கூட வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு விரோதமாய் எழும்பின அசிரிய ராஜாவுடைய கையிலிருந்து தப்புவித்து அவனுக்கு கர்த்தர் ஆதரவாய் இருந்தார். எந்த ராஜா அது? எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் ஆதரவு. ஏன் ஆதரவு இருந்தார் தெரியுமா?
அவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாயிருந்தார்.
வெரி குட். கர்த்தருக்கு சொல்ற, கர்த்தருடைய காரியத்துல உண்மையா இருந்தாங்க. நீங்க கர்த்தருடைய காரியத்துல உண்மையா இருந்து பாருங்களேன், கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்கு எப்பவுமே தெரியும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை கனம் பண்ணுகிற தேவ பிள்ளைகளா இருங்களேன், கர்த்தர் உங்களோடு இருக்கிறது நல்லா தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா? சர்ச்சில் வந்து கூடவே இரும், நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லவே வேணாம். அவர் நீ, நீ சொல்லணும் பரவாயில்லப்பா, நான் அவன் கூடவே வரமான்னு வருவார். கர்த்தரிட்ட கட்டளைகள் படி நம்ம செய்யும் பொழுது, கர்த்தருடைய காரியத்தில் உண்மையா இருக்கும்போது கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கிறவராக இருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வாசிக்கும் போது வேதம் எப்படியா சொல்லுது, அதே வசனம் தான் வாசிங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நான் முடிச்சிடுறேன். ஸ்தோத்திரம். ஏன் சொல்றேன்னா நீங்க எடுக்கணும்னு.
என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினார்.
தாவீது நிமித்தமும் ரட்சிக்கும்படிக்கு ஆதரவாக இருப்பேன் என்பதை ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப தாவீது ஆண்டவர் மேல் எவ்வளோ ஒரு காரியமா இருந்தானோ, தாவீதுக்கு அப்புறம் எத்தனையோ இதுல பிறக்கிறான் இந்த ராஜா எசேக்கியா. கர்த்தர் பாருங்க, தாவீது செஞ்ச காரியத்தை வச்சு அவன் மேல ஆதரவா இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நாம செய்யற காரியங்கள் தான் கர்த்தர்கிட்ட நாம எவ்வளவு உண்மையா இருக்கிறோமோ, நம்முடைய பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நமக்கு விசுவாசம் இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு விசுவாசம் இருக்காது. நாம என்ன செய்யணுமோ அதை தான் அவன் செய்வான். நாம அவன் எதிர்க்க சிகரெட்டு பிடிச்சோன்னா அவன் என்ன பண்ணுவான்? பேப்பரை சுற்றி அவன் பற்ற வைப்பான்.
அவன் எதிர்க்க தண்ணி குடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணோம்னா அவனை என்ன செய்வான்? வாயில சொல்லும்போது அவன் கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்து கொடுப்பான். நாம நீங்கள் பாருங்க, தேவ சமூகத்தில் அவன் பிள்ளைக்கு முன்பாக நீங்கள் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ண பாருங்க. ரெண்டு நாள் கழிச்சு அவனே அவன் அவங்கள குழந்தைய வந்து கூட வந்து முட்டி போடும். இல்லையா சொல்லுவோமா? அப்போ எந்த அளவுக்கு நாம் கர்த்தர் மேலே உண்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மை ஆதரவாக இருந்து நம்ம கூப்பிடும்போது நமக்கு செவி கொடுத்து நம்மை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். சாட்சியின் வேலை.